பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை இப்போ ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லியிருக்காருங்க. அதிமுக அணைய போற விளக்கு, அதனால வந்து பிரகாசமா எரியுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதிமுக அணைய போற விளக்கு அப்படின்னா நேத்து பெய்த மழையில இன்னைக்கு முளைச்ச காளையான் அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணாமலை. இவர் அரசியலுக்குள்ள நுழைஞ்சது அப்படின்னு பார்த்தா இப்பதான். இவர் என்னமோ ஆதி காலத்திலேருந்து அவர் அரசியல்வாதியா இருக்கிற மாதிரி இவர் இன்னைக்கு அதிமுக கட்சியை பத்தி பேசுறாரு. அதிமுக கட்சி அப்படின்னு எடப்பாடி தான் அதிமுக உருவாக்கி அதை வந்து வளர்த்தது மாதிரி இவர் அணைய போற விளக்கு அப்படிங்கிறாரு. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அதிமுகவை அம்மா அவர்கள் வந்து உருவாக்கிய அந்த அதிமுக வந்து அணைய போற விளக்கு அப்படின்னு சொல்லி சர்ச்சை ஏற்படுத்தியிருக்காரு. இவருக்கு அந்த அதிமுகவில் இருக்கிற பெரிய பெரிய தலைகள் தான் தெரியும் போல இருக்கு. அதிமுகவில் அடிமட்ட தொண்டர்கள் அப்படிங்கிற ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கள பற்றி வந்து இன்னும் வந்து புரிதலே கிடையாது யாருக்கு, அண்ணாமலைக்கு. இந்த அதிமுக தொண்டர்கள் அப்படின்னு பார்த்தா திடீர்னு இப்போ வந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முத அதிமுக சேர்ந்த தொண்டர்கள் இல்லைங்க. எம்ஜிஆர் வந்து திமுகவில் இருந்தார் பார்த்தீங்களா, அந்த திமுகவில் இருக்கும்போது அவரோட சேர்ந்து திமுகலேருந்து பிரிஞ்சு வந்து அதிமுக உருவாக காரணமாக இருந்த தொண்டர்கள் இன்னும் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து அண்ணாமலைக்கு தெரியல. அதனால தான் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக வந்து அணைய போகிற விளக்கு அப்படின்னு பேசிட்டார். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் புதுவிதமான வீடியோக்களை தந்துக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி நம்ம video வந்து லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அந்த கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை சொல்லிடுங்க. இன்னைக்கு எதற்காக வந்து அண்ணாமலை இந்த மாதிரி அதிமுகவை விமர்சனம் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். ஜெயலலிதா அம்மா அவங்க வந்து ஒரு இந்துத்துவவாதி. அவங்க இந்து தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு இந்துத்துவமாக இருந்தாங்க, ஒரு இந்து வெறி வெறித்தனமாக இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு சாயல்ல அவர் சொல்ல வர்றார். அவர் என்னைக்குமே வந்து இந்துத்துவமாக வந்து நடந்து கொண்டதில்லை. ஆனால் ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப ஈடுபாடு கொண்டவங்க. அதை வச்சு இன்னைக்கு அண்ணாமலை வந்து அவங்க ஒரு இந்துத்துவவாதி அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயையை கொண்டு வந்தாருங்க. இது எதுக்கு அப்படின்னா அவருடைய கட்சி ஒரு ஆதாயம், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஆதாயம் வேணும். ஏதோ அண்ணாமலை வந்து பெரிய ஞானி மாதிரியும் பெரிய சித்தர் மாதிரியும் பெரிய கடவுள் உருவாக்கினவங்க மாதிரியும் வந்து நம்ம சொன்னால் வந்து அதிமுக தொண்டர்கள் நம்பிடுவாங்க, அதிமுக தொண்டர்கள் நம்பி அப்படியே நம்ம வந்து பாரதிய ஜனதாவில் இணைஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் போல இருக்குது. அதனால் வந்து அம்மா அவர்கள் வந்து ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னு சொன்னதுனால அதிமுக தொண்டர்கள் வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பகல் கனவு கண்டுக்கிருந்தார். அது ஒன்றும் பலிக்கலை. பலிக்காம போனோம்னா இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, அதிமுக வந்து அணைய போற விளக்கு, அது வந்து பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. அணைய போற விளக்கு அப்படின்னா என்னமோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக உருவான மாதிரியும், அந்த அதிமுக வந்து எடப்பாடி தான் உருவாக்கி அந்த கட்சியை வளர்த்த மாதிரியும், இன்னைக்கு அதில் இருக்கிற தொண்டர்கள்லாம் வந்து அப்படியே எடப்பாடி சரியில்லை, நான் வந்து ஓடிறேன் பிஜேபிக்கு அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் அவர் ஒரு பேச்சை பேச ஆரம்பிச்சிருக்காரு. அண்ணாமலைக்கு முத புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் வந்து அரசியலுக்கு வந்து கத்துக்குட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கத்துக்குட்டியா இருக்கலாம், இல்லை நேற்று பெய்த மழையில வந்து இன்னைக்கு முளைச்ச காளான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் அவர் வந்து தமிழக அரசியலில் அப்படின்னு சொல்லலாம். அதிமுக அப்படிங்கிறது வந்து இன்று நேற்று உருவானதல்ல, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்டது. அது வந்து திமுகவில் எம்ஜி ராமச்சந்திரன் இருக்கும்போது திமுக விட்டு விலகி வரும்போது அவரோடு சேர்ந்து அவருடைய ரசிகர்கள் இருந்தாங்க பார்த்தீங்களா, சினிமா துறையில இருக்கும்போது ரசிகர்கள் சேர்ந்து அவரோட வந்தாங்க. வந்து அதிமுக கழகம் உருவாக்கப்பட்டது. அந்த அதிமுக கழகம் உருவாக்கப்பட்டதுக்கு வந்து ஆண்கள் மட்டுமில்ல, அன்றிலிருந்து பெண்கள் வந்து அவ்வளோ பேர் இருந்தாங்க. அதனால வந்து திமுகவே வந்து அன்னைக்கு பயந்தது, என்னடா அதிமுக வந்து உருவாக்கிடுச்சு, இவ்வளோ எம்ஜிஆருக்கு பின்னாடி இவ்வளோ தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி திமுகவே மிரளற அளவுக்கு வந்து அதிமுக தொண்டர்கள் இருந்தாங்க. அந்த அதுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து திமுக ஆட்சிக்கே வரலன்னு சொல்லலாம். அது எம்ஜிஆர் இறக்கும் வர வந்து திமுகவே ஆட்சிக்கு வரல, அந்த அளவு வந்து அதிமுக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதா வந்து அந்த அதிமுக வந்து கட்டுக்கோப்பாக தனது கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்க. தனது கண்ட்ரோலில் வச்சிருந்தாலும் அதிமுக வளர்க்கப்பட்டது. ஒரு கோடி தொண்டர்கள், ஒன்றரை கோடி தொண்டர்கள்னு சொல்லி உருவாக்கப்பட்ட கட்சி. திமுகவே அவ்வளோ தொண்டர்கள் இல்லை, அந்த அளவு தொண்டர்களை கொண்டு வந்து நிறுத்தி அவங்க வந்து ஜெயலலிதா அம்மா. அப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கோப்பான கட்சி வந்து அந்த அம்மா இறந்த உடனே இன்னைக்கு எடப்பாடி கையில போயிருச்சு அப்படிங்கிறதுனால வந்து இலக்காரமாக கண்டுக்கிற முடியாது. எடப்பாடின்றது வந்து ஒரு வேடந்தாங்கல் பறவை மாதிரி. அப்போ வந்து இந்த மரத்துல வந்து கொஞ்ச நாள் இருந்து தங்கிட்டு போற மாதிரி தான் இன்னைக்கு அதிமுகவில் வந்து எடப்பாடி இருக்காரு. எடப்பாடி வந்து எடப்பாடியே இல்லைன்னா அதிமுக இல்லை அப்படிங்கிறது கிடையாது. எடப்பாடி இல்லாட்டினாலும் அதிமுக இருக்கும். ஏன்னா அங்க இருக்கிற தொண்டர்களுடைய வலிமை அப்படிங்கிறது வந்து அண்ணாமலைக்கு தெரியல அப்படின்னு சொல்லலாம். ஜெயலலிதா அம்மையாரை வந்து ஜெயலலிதா அம்மையாரை அண்ணாமலை வந்து இந்துத்துவவாதின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க ஆன்மீகத்துல வந்து ஈடுபாடு கொண்டவங்க, அதனால இந்துத்துவவாதி அப்படின்னு. அதே வந்து திமுகவில் இருக்கிற ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின், அவங்க கோயில் கோயிலாக போய்க்கிருக்காங்க. தமிழகத்தில் மட்டும் இல்லை, ஆந்திரா, திருப்பதி எல்லா கோயிலுக்கும், தமிழகத்தில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போய் ஆன்மீகத்தோட வழிபட்டுக்கு இருக்காங்க. ஏன் அவங்கள இந்துத்துவவாதின்னு சொல்ல வேண்டியதானே?
அவருக்கு ஸ்டாலின் வந்து திராவிட கொள்கையில இருக்காரு, பகுத்தறிவாதி. ஆனா வந்து அவருடைய மனைவி வந்து துர்கா ஸ்டாலின் ஒரு இந்துத்துவவாதின்னு சொல்ல வேண்டியதானே, சொல்ல மாட்டார் அண்ணாமலை. ஏன்னா அண்ணாமலை குறிப்பிட்டு சொல்றதெல்லாம் யாருன்னு பார்த்தா இறந்தவங்கள தான் சொல்றாங்க. ஏன்னா அவங்க திருப்பி கேட்க மாட்டாங்களே. இப்ப எம்ஜிஆரை வந்து விமர்சனம் பண்ணா கட்சிக்காரங்க தான் கேட்க கேட்பாங்க. எம்ஜிஆர் வந்து கேட்க போறாரா? இல்ல ஜெயலலிதா அம்மையாரை வந்து இன்னைக்கு இந்துத்துவவாதி அப்படின்ட்டாங்க. இந்துத்துவவாதி அப்படின்னு உடனே ஜெயலலிதா அம்மையாரை வந்து கேட்க போறாங்க. நம்மளை யார் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற அளவா வந்து பார்த்து அவர் விமர்சனம் பண்றாரு அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு சாதாரண சாதாரண அதிமுக அணைய போற விளக்கு அப்படிங்கிறாரு. இதே வந்து திமுக சொல்லுவாரா? திமுக வந்து நாங்கள் வந்துருவோம், நாங்கள் வந்து மோடி வந்துருவாரு, மறுபடியும் மூன்றாவது முறையாக பிரதமர் வந்துருவாரு, நாங்கள் வந்த உடனே இது இன்னைக்கு பிரகாசமாக எரிஞ்சுக்கிருக்கு. யாரு? திமுக. திமுக அதிமுகவோட திமுக தான் அதிகமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பிரதமரே ஆகக்கூடாது அப்படிங்கிற கங்கணம் கட்டிக்கு இருக்கிறது அப்படின்னு பார்த்தா திமுக தான். திமுக விட்டாரு. ஏன்னா திமுக பேசுனா அங்கே பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரியுது. இங்கே எடப்பாடி தானே அப்படின்ட்டு எடப்பாடி வந்து எடப்பாடி தான் எடப்பாடி தான் எங்கள் தலைவர், எடப்பாடிக்காக நாங்கள் நிற்போம், அதிமுகனாலே எடப்பாடி தான் அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள் கிடையாது. அதிமுகவில் இருக்கிற பல தொண்டர்கள் அதிமுக கட்சிக்காகவும் அந்த எம்ஜிஆருக்காகவும் ஜெயலலிதா அம்மையாருக்காகவும் இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. கட்சி உடஞ்சிடக்கூடாது, கட்சிக்காக நான் இருக்கேன் அப்படின்ட்டு. சரி, எடப்பாடி போயிட்டாருப்பா, கட்சி விட்டு வெளியேற்றார், வேறவங்க வந்து கட்சிக்கு தலைமையேற்க வந்துட்டாங்க அப்படின்றதுனால எடப்பாடியே பின்னாடியே தொண்டர்கள் போயிடுவாங்களா அப்படின்னா கிடையாது. அங்கேயும் அப்பயும் இருப்பாங்க. ஏன்னா அவங்க கட்சிக்கு தான் இருக்காங்களே தவிர தலைமையில் இருக்கிற பொறுப்பில் இருக்கிற ஒரு மனிதருக்காக இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து அண்ணாமலைக்கு தெரியப்பட தெரியணும். சர்வசாரமாக சொல்லிட்டாருங்க. இதை கேட்கவே ஒரு நம்மளுக்கே ஒரு அணைப்போற விளக்கு அப்படின்னா ஏதோ அணைஞ்சு போச்சு, முடிஞ்சு. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வரப்போது, ரிசல்ட் வந்த உடனே அடுத்து வந்து அதிமுகவுடைய நிலைமை என்ன ஆக போகுது பாருங்க அப்படிங்கிறாரு. அதிமுகவுடைய நிலைமை என்ன ஆகும்? அதிமுகவுடைய நிலைமை என்ன ஆனாலும் தொண்டர்கள் இருக்காங்க, ஒரு போதை இருக்கு, அந்த போதை தலைக்கு ஏறிய போதை அப்படிங்கிற மாதிரி இவருக்கு வந்து தலையில ஏறி ஒரு தலக்கணமா பிடிச்சி ஆடுறாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லலாம். சர்வசாரமா சொல்றாரு அதிமுக கட்சி வந்து அணைய போற விளக்கு அப்படின்னு. எடப்பாடிக்கு அவர் குறிப்பிட்டு பேசலாம், அல்ல மற்ற தலைவர்கள் இருக்காங்க அந்த அதிமுகவில் வந்து தலைமையில வந்து பல தலைகள் இருக்கு, அந்த தலைகளை விமர்சனம் பண்ணி பேசுறதுனால தலைகளை வந்து விமர்சனம் பண்ணி பேசலாம். ஆனா கட்சியை பத்தி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இந்த கட்சி வந்து எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட கட்சி. இந்த உலகம் இருக்கும் வரை, மனிதர்கள் இருக்கும் வரை வந்து அந்த கட்சி இருக்கும், அந்த தொண்டர்கள் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து அண்ணாமலைக்கு தெரியணும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பிஜேபி அப்படின்னாலே வந்து தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரியாது. யாரா பிஜேபியா அப்படின்னு கேட்டாங்க. அந்த சமயத்துல வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சு இன்ன அந்த சமயத்துல வந்து அதிமுக தான் வந்து பிஜேபி வந்து தமிழகத்துக்குள்ள உருவாக்கியது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து ஐயோ நம்ம போய் பிஜேபி உருவாக்கிட்டோமேன்னு சொல்லி பிஜேபியோட அன்னையிலிருந்து இந்த சாறு வரைக்கும் பிஜேபியோட கூட்டணி வைக்காத ஒரு கட்சி அப்படின்னா அது அதிமுக தான். அதுக்கப்புறம் வந்து மோடியா லேடியா பாத்ரூம்ட்டு மோடிக்கே சவால் விட்டு ஜெயிச்சு காட்டியது அந்த அம்மா தான். அப்படிப்பட்ட அம்மாவுடைய கட்சியை வந்து இன்னைக்கு வந்து அணை போகிற விளக்குன்னு சர்வசாதாரணமாக சொல்றாரு. எடப்பாடியுடைய தலைமை அப்படிங்கிறதுனால தானே அவருக்கு வந்து உதாசீனப்படுத்துறாரு. இதே தலைமை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான தலைமை, ஒரு போல்டான ஒரு மனுஷன் இருந்தால் இந்த அளவு அண்ணாமலை பேச முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அப்போ எடப்பாடிக்கு தகுதி இல்லை, அதிமுகவோட தலைமைக்கு வந்து எடப்பாடி தகுதி இல்லை, அதனால தான் வந்து ஏலக்காரமாக பேசுறாரு, சர்வசாரமாக இந்த வார்த்தையெல்லாம் பேசுறாரு அண்ணாமலை அப்படிங்கிறது தெரியுது. அண்ணாமலைக்கு கரெக்டான பதில் கொடுக்கணும். அங்கே இருக்க தலைமைகள் வந்து மற்றவங்க ஃபுல்லாக வந்து ஏதோ அறிக்கை கொடுக்குறாங்க, அவர் அறிக்கை கொடுத்து அறிக்கை கொடுக்குறாங்க, அதோட போயிடறாங்க. இதே இது ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தா அண்ணாமலையால் இந்த ஒரு வார்த்தை பேச முடியுமா? அணைய போகிற விளக்கு அதிமுக அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டு தமிழ்நாட்டில் அண்ணாமலையோட அண்ணாமலை இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அண்ணாமலைக்குள்ளே எழுணும். ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தா நானும் அன்றும் சரி இந்த கேள்வியை கேட்டிருப்பேன்னு சொல்லி தைரியமாக பேச முடியுமா? பேச முடியாது. இன்னைக்கு தலைமை சரியில்லைன்றதுக்காக எதுவும் பேசலாம், தலைமை சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் உண்மையான தொண்டர்கள் பல பேர் வந்து அதிமுக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து மறந்துட்டு அண்ணாமலை பேசுறாரு.